வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள P H H, N P H H, A A Y ration அட்டைதாரர்களுக்கு புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது A A Y ரேஷன் கார்டுகள் அரசால் அந்தியோதயா குடும்பங்களாக அடையாளம் காணப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகிறது. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பங்களுக்கு அந்தியோதயா ரேஷன் அட்டை வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் மொத்தம் பதினெட்டு புள்ளி ஆறு லட்சம் அந்தியோதயா ரேஷன் அட்டைகளும் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஆறு ஆறு லட்சம் முன்னுரிமை அட்டைகளும் உள்ளது. இந்த கார்டுகளுக்கு மத்திய அரசினுடைய அரிசி மற்றும் மாநில அரசினுடைய அரிசி என்று தனித்தனியாக பிரித்து அரிசி வழங்கப்பட்டு ரசீது பதிவு செய்யப்பட்டு வருகிறது. முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா கார்டில் உள்ள நபர்களுக்கு முப்பத்தைந்து கிலோ அரிசியானது இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த அரிசியை மத்திய மாநில அரசுகள் வழங்குகின்றன. இதில் தற்போது வரை அந்தியோதயா ரேஷன் அட்டைகளில் அறுபத்தைந்து புள்ளி நாலு ஏழு லட்சம் நபர்களும் முன்னுரிமை அட்டைகளில் இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி நபர்களும் உறுப்பினர்களாக உள்ளார்கள். இவர்களுடைய உண்மைத்தன்மையை சரிபார்ப்பதற்கு மத்திய அரசு தற்போது புதிய உத்தரவிட்டிருக்கிறது. இதனால் ரேஷன் அட்டைகளில் முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா அட்டைகளில் உள்ள ஒவ்வொரு நபருடைய விரல் ரேகையை விரல் ரேகை பதிவு செய்த ஆதார் வழியாக உறுதி செய்வதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதுவரையில் அறுபத்தாறு சதவீத விவரங்கள் சரிபார்க்கப்பட்டிருப்பதாகவும் மீத இருப்பவருடைய விவரங்கள் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உணவுத்துறை சார்பில் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக ரேஷன் அட்டைதாரர்களுடைய வீடுகளுக்கே சென்று விவரங்களை சரிபார்க்கவும் ரேஷன் அட்டை கடை ஊழியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருப்பதாக உணவுத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.